அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
படகில் இயேசு ஏறினார். தெய்வமே, உமது எண்ணமும் ஆசையும் மக்கள் மீது பதிந்திருந்தது. அவர்களுக்கு தேவ வார்த்தை என்ன சொல்லலாம், எப்படி வழி நடத்தலாம், என்ன நன்மைகளை செய்யலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தீர். அதை என் அலைகளோடு மக்களுக்கு போதிக்கிறீர். ஏமாற்றம், மனத்துயரம், வெறுமை, பயம் இவற்றின் மொத்த உருவமாய் வெளிவரும் அழுகையை அடக்கிக் கொண்டு வெறுமையான படகை மௌனமாய் பார்த்து வேதனையுடன் வலைகளை அலசிக் கொண்டிருக்கிறார்கள் மீனவர்கள். ஆண்டவரே, உமது போதனையும் பார்வையும் மக்கள் கூட்டத்தின் மீது இருந்தாலும் அது இரக்கம் நிறைந்த இதயம் மனமுடைந்து போன மீனவர்கள் மேலும் வெறுமையான படகின் மீதும் தான் பதிந்திருந்தது. அவர்களை நிலையை நீ நன்கு அறிந்தீர். எத்தனையோ படகுகள் அந்த கரையில் இருந்தாலும் வெறுமையான சீமோனின் படகைத்தான் நீர் தேர்ந்து கொண்டீர். வெறுமையை நீர் பொறுப்பெடுத்து கொண்டவுடன் வெறுமை ஒரு நிறைவை கண்டது. ஒரு மீன் கூட இல்லை. நீர் ஏறி அமர்ந்தவுடன் படகு மீன்களால் நிரம்பி வழிந்தது. உமக்கு படகை கொடுக்காமல் இருந்திருந்தால் என்னவாயிருக்கும்? ஆண்டவரே, எம் இல்லமும் வெறுமையாய் வியாதியில், சண்டையில், வெறுப்பில், நெருக்கடியில் நிறைந்துள்ளது. சீமோன் படகை கொடுத்தது போல எங்கள் குடும்ப ஜெபத்தின் வழியாக எங்கள் இல்லத்தை உம்முடைய பாதத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, படகை மாற்றியது போல எங்கள் இல்லத்தை மாற்றி அன்பில், மகிழ்ச்சியில், சமாதானத்தில், ஜெபத்தில் நிலைத்திருக்க வரம் தாரும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.